அமாவாசைக்கு பிறகு வரும் நாட்களை வளர்ப்பிறை. அந்த வளர்ப்பிறையில் ஆரம்ப நாட்கள் ஏதாவது புதிய காரியங்கள் தொடங்கினால் நலம் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அமாவாசை அன்று மூன்று வழிபாடுகளில் முடிந்த அளவு ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டியிருக்கிறது. அது எந்த வழிபாடுகள் என்பது பற்றியும் அந்த வழிபாடு செய்வது மூலம் கிடைக்கும் பலன்கள் பற்றியும் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபடுவதற்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கும் தகுந்த நாள். அன்றைய நாளில் தர்ப்பணம் செய்வது மூலம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்கிறது ஆன்மீக சாஸ்திரங்கள். அமாவாசை அன்று அவரவர்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து படையல் போட்டு அர்ச்சனை செய்துவிட்டு தான் வீட்டிற்கு திரும்ப வேண்டும். இதனால் குடும்பத்தில் இருக்கும் காரிய தடைகள் நீங்கி இதனால் குலதெய்வத்தின் அருளால் குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். அமாவாசை அன்று தான தர்மங்கள் செய்யலாம். இதனால் புண்ணிய பலன்கள் உண்டாகும். அன்றைய நாளில் இயன்ற அளவு ஏழைகளுக்கு அன்னதானம், வஸ்திரதானம் இது போன்ற தானங்கள் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.